இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. ரேவதிக்கு கார்த்தியை பற்றின எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு. இனி அடுத்து ரேவதி என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத அடுத்த டெஸ்டேவும். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் தான் காமிச்சிட்ருக்காங்க. ரேவதிக்கு வந்துட்டு இந்த கட்டு போட்டிருக்காங்களா கையில், அதுக்காக ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருக்காங்க. உடனே வந்துட்டு அந்த இடத்துக்கு மாயா வர்றாங்க. கார்த்தி வந்துட்டு டாக்டர்கிட்ட பேச போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அங்கிட்டு வந்துட்டு போயிடுறாங்க. ஒரு இடத்துல ரேவதி உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது மாயா ரேவதி பக்கத்தில் வர்றாங்க. ஏ ரேவதி அப்படின்னு சொல்ல, சி உன் கண்ணு முன்னாடியே நிற்கவே கூடாது, உன் மூஞ்சில் முழிக்கிறதே பாவம், நீல ஒரு பொண்ணா ஒரு மனுஷியா, ஒழுங்கா என் பேரை கூப்பிட்றத இதோட விட்டுரு, ஓடி போயிரு பார்த்துக்கோ, இனிமேல் என்னை கண்டா கூட பேச வராத அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்துட்டு திட்டுறாங்க. ஏ இங்கே பாரு, உன்கிட்ட பேசணும்னு எனக்கும் ஒன்றும் ஆசை கிடையாது, என்னோட மகேஷ் எங்கே இருக்கான், உன் புருஷன்கிட்ட கேட்டு என் மகேஷ் எங்கே இருக்கான்னு மட்டும் சொல்லிடு, நான் பாட்டுக்கு போயிடுறேன், உங்கள் வழியிலே வரமாட்டேன், எனக்கும் என்ன உங்ககிட்ட முதல்ல ஆசையா அப்படின்னு சொல்ல, சி நீலாம் ஒரு நடத்த கட்டவ, உங்ககிட்ட பேசுறதே பாவம்னு நினைக்கிறேன், உங்களுக்கெல்லாம் நான் எவ்வளோ செஞ்சிருப்பேன், நன்றி கெட்டவங்களா, அதெல்லாம் நினச்சி பார்த்தா என்னை இப்படி ஏமாத்த தோணி இருக்குமா அப்படின்னு சொல்ல, பாரு ரேவதி, என் பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்குது, என் மகேஷ் எங்கே இருக்கான்னு சொல்லி உன் புருஷன்கிட்ட விசாரித்து ஒழுங்கா சொல்லிடு, இல்லைனா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, உங்கள் எல்லாரையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்ல, என்ன பிளாக்மெயில் பண்ணுறியா அப்படின்னு கேட்க, நான் எந்த எல்லைக்கும் போவேன், என் மகேஷை கண்டுபிடிக்கிற வரைக்கும் உங்கள் யாரையுமே நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்ல, நீயே வந்துட்டு ஒரு நடத்த கெட்டவ, நீ வந்துட்டு என்ன பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்கியா, தப்பு பண்ண நீங்களே இவ்வளோ தைரியமாக இருக்கும்போது நான் எதுக்குண்டு பயப்படணும், எனக்கெல்லாம் பயமே கிடையாது, இங்கே பாரு உன்னால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிக்கோ, நீ உருட்டுற அந்த மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுற ஆளு நான் கிடையாது, என் கண்ணு முன்னாடியே நீ கதை போயிடு அப்படின்னு சொல்ல, என்னமோ நாங்கள் ஏமாத்திட்டோம் அப்படி இப்படின்னு வானத்துக்கு பூமிக்கு குதிக்கிற, என்ன உன் புருஷன் மட்டும் என்ன பெரிய உத்தமனா, அவன் யார் தெரியுமா, அந்த ராஜா சேதுபதியோட பேரன், அதெல்லாம் மறைச்சு தானே உன் கழுத்தில் தாலியை கட்டிட்டு என்னமோ வீட்டோட டிரைவர் மாதிரி வீட்டோட மாப்பிள்ளையா அவன் பாட்டுக்கு வந்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான், அப்போ அவன் நான் மட்டும் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, எங்களை நான் மட்டும் ஏமாத்திட்டேன் அது இதுன்னு சொல்லுவேன் அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு கண்டதை பேசாதா, அவன் ஒன்றும் ராஜா சேதுபதியோட பேரன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி சொல்கிறாங்க. உனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான், நீ எப்படி எங்ககிட்ட முட்டாளா இருந்தையோ அது மாதிரி தான் இப்பயும் முட்டாளா இருக்க, அவன் உண்மையாகவே ராஜா சேதுபதியோட பேரன் தான், உனக்கு தான் அவன் பொய் சொல்லி மறைச்சிட்டு இருக்கான் உங்ககிட்ட அப்படின்னு சொல்ல, ரேவதி வந்துட்டு ஒரு மாதிரி நின்று யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே பாரு ரேவதி, நான் வந்துட்டு வார்னிங் கொடுத்துட்டு போகிறேன், என் மகேஷ் எங்கே இருக்கான்னு ஒழுங்காக சொல்லிருங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு மாயா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ரேவதிக்கு மட்டும் ஒரே வந்துட்டு உறுத்தலாகவே இருக்குது. ஒருவேளை உண்மையாகவே ராஜா வந்துட்டு ராஜா சேதுபதியோட பேரனா இருப்பானோ, என்கிட்ட பொய் சொல்கிறானோ, இதை எப்படி நான் அவன்கிட்ட கேட்குறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே யோசனையிலே இருக்காங்க. கார்த்தி வர்றாங்க. வந்ததுமே எப்பவும் போல கேஷுவலாக தான் பேசுகிறாங்க. அதை கேட்கவா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தயக்கமாகவே இருக்குது. அடுத்த சீனில் வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. பாட்டி வந்துட்டு கும்பாபிஷேகம் நடத்த போகிறாங்கல்ல, அதுக்காக வீட்டில் எல்லாரும் இன்வைட் பண்ணுறதுக்காக சாமுண்டீஸ்வரி அவங்க வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டில் வந்துட்டு ஹாலில் எல்லாருமே இருக்காங்க. அப்போது தாம்பூலத்தட்டில் பத்திரிக்கையோட வர்றதை பார்த்ததும் சாமுண்டீஸ்வரிக்கு டென்ஷன் ஆகிடுது. ஏ கிழவி அங்கே நெல்லு, வீட்டுக்குள்ளே காலடி எடுத்து வச்சேன்னு வச்சுக்கோ அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல, என்ன சாமுண்டீஸ்வரி வீடு தேடி வந்தவங்களை இப்படி தான் அவமானப்படுத்துவியா அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க. என்னங்க உங்கள் அம்மாவுக்கு என்ன சப்போர்ட்டா, வர வர எல்லாருக்கும் வாய் ரொம்ப தான் கூடுது அப்படின்னு சொல்ல, அம்மா இங்கே பாருங்க இது கோவில் காரியம், இப்படியெல்லாம் எடுத்தெறிஞ்சு பேசாதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. ஏன்னா ராகினிக்கு ரத்தம் கொடுத்ததுலேருந்து பாட்டி மேலே கொஞ்சம் சாஃப்ட் கார்னராக இருக்காங்கல்ல. ஏ என்ன ஆளாளுக்கு ரொம்ப தான் பேசிகிட்டு இருக்கீங்க, இங்கே பாரு ராகினி, உங்கள் அம்மாக்கே நீ ஒன்றும் கற்றுக் கொடுக்க தேவையில்ல, அவளுக்கு பெரியவங்களை எப்படி நடத்தணும் செய்யணும் நல்லாவே தெரியும். ஆனால் இந்த கிழவிக்கிட்ட இப்படி தான் பேசணும், எல்லாருக்கும் வந்துட்டு வாய் கூடிடுச்சு, அக்காவுக்கு என்ன பண்ண ஏது பண்ண நல்லா தெரியும் என்னக்கா அப்படின்னு சொல்லி சந்திரா வேற ஏற்றி விட்டுட்டு இருக்கா. ஆமாம் ஆமாம் இங்கே பாரு கும்பாபிஷேகம் அது இதுன்னு சொல்லி இந்த குடும்பத்தோட அப்படியே ஒட்டி உறவாடலான்னு சொல்லிட்டு நினைக்கிறியா அப்படின்னு சொல்ல பாட்டி வந்துட்டு அப்படி இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி திட்டிக்கிட்டே இருக்காங்க. கார்த்தியால் இதை கேட்கவே முடியல. மாடியிலே நின்றுக்கிறாங்க. பாட்டி வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சது கீழே வரல. அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே நின்றுட்டு இருக்காங்க. பாட்டி வந்துட்டு அவமானப்படுறத பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வந்துட்டு ரேவதி சொல்கிறாங்க, அம்மா இப்படிலாம் பண்ணாதீங்கம்மா, வீடு தேடி வந்திருக்காங்கல்லம்மா, கூப்பிடுங்கம்மா அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு இத்தனை பேர் சொல்கிறாங்கன்னு தான் நான் சும்மா விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிக்கை மட்டும் எடுத்துக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி தட்டோட வாங்கிக்கோ அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, இந்த தட்டை நீயே எடுத்துகிட்டு போ, இந்த கும்பாபிஷேகத்தோட உனக்கு எனக்கு இருக்கிற எல்லா உறவும் முடிஞ்சு போயிடுச்சு, இனிமேல் அது இதுன்னு இந்த வீட்டு பக்கம் வர்ற வேலை வச்சுக்கிறாத அப்படின்னு சொல்ல பாட்டி வந்துட்டு கிளம்பிடுறாங்க. பாட்டி அதுக்கப்புறம் தான் கீழே வர்றாங்க. என்ன உங்கள் பாட்டி வசவாங்கிறத பார்க்க முடியலையா, அதனால தான் மேலே இருந்துக்கிட்டேயா, போனதுக்கப்புறம் வார கண்ணிலே வந்துட்டு அவங்கள பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்ல, எனக்கு வந்துட்டு முக்கியமான ஒரு ஃபோன் வந்துச்சு, அதனால நான் மேலே இருந்தேன், நீங்கள் யோசிக்கிறதுக்கெல்லாம் என்னால் ஆளாக முடியாதுன்னு சொல்லி கார்த்தி சொல்ல, அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ.